வணக்கம் நவா. சந்தோஷமாக நீங்கள் சொன்னது போன்று உழைப்பாளர் தினத்தில் நாங்களும் சந்திக்கிறோம். உங்களுக்கு உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இந்த எட்டு மணித்தியால வேலை அப்படின்ற ஒன்றை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட மிகப்பெரிய போராட்டம், அதுக்கு பிறகு அந்த எட்டு மணித்தியால வேலைக்குரிய அங்கீகாரம், இப்படியான பல விஷயங்கள் வரலாற்றை திரும்பி பார்க்கும்போது இந்த சர்வதேச தொழிலாளர் தினம், மே தினம் அப்படின்றது நிறைய பதிவுகளை கொண்டதாக இருக்கிறது. ஆகவே இன்று உண்மையான உழைப்பாளர்கள் நேசிக்கும் தொழிலை நேசிக்கின்ற அத்தனை உழைப்பாளர்களுக்கும் மீண்டும் மீண்டும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
நிச்சயமாக நிச்சயமாக. எனவே சந்தோஷமாக உங்களோடு நாங்கள் பயணிக்க போகிறோம் சூரியராகங்கள் வழியாக. இன்றைக்கு ஒரு மே தினம், மே டே என்ற படினால நிறைய பேர் விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது இல்லையா இந்த தினத்தில்.
ஓ, விடுமுறை தானே, வீட்டில் இருப்பாங்க
ஆனால் நிறைய பேரும் காலை வேளையில வேலைக்கெல்லாம் சென்று கொண்டிருக்கிறாங்க எங்களை மாதிரி.
எங்களை மாதிரி.
ஆக வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுகிறோம்.
இப்படி தானே வேலையில ஹாய் ஹாய் வேலையில வந்து ரெண்டு மூணு விதங்கள் இருக்கு தானே.
சூரியராகங்கள் நிகழ்ச்சி கேளுங்க.
இப்போது ஒன்று வந்து விடுமுறை எடுக்கக்கூடிய வேலை, மற்றது விடுமுறை எடுக்க முடியாத வேலை.
ம் ம் எடுக்க முடியாது, எந்த சந்தர்ப்பத்திலும் எடுக்க முடியாத ஒரு வேலைகளும் இருக்கிறது. எங்கள் எங்கள் வேலையை அதை உதாரணத்துக்கு சொல்லலாம் இல்லையா?
அதான் அதான் பண்டிகை நாட்கள், விடுமுறை நாட்கள் என்று அனைத்து தினங்களிலும் வேலை செய்கின்ற பணியாளர்கள் இருக்கிறார்கள். அப்படியான தரப்பாக தான் நாங்களும் இருக்கிறோம். ஆகவே எங்களை மாதிரியானவர்கள் நிச்சயமாக வேலைக்கு புறப்பட்டு வருவார்கள்.
ம்
இன்று மே தினம் அப்படின்றதால நிறைய கட்சிகள் தங்களுடைய பலத்தை வெளிப்படுத்துறதுக்காக கட்சி கூட்டங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றன.
ஓ, இல இலங்கையை பொறுத்தவரையில மே தினம் என்று சொன்னா கட்சி கூட்டங்கள், அரசியல் கூட்டங்கள் அப்படி அப்படின்னு சொல்லி நடக்கும்.
கட்சிகள் தான் தங்களுடைய அரசியல் பலத்தை நிரூபிப்பதற்கான கூட்டங்களை நடத்துவார்கள்.
பேரணிகள், பலத்தை, ஆமா, பலத்தை நிரூபிப்பதற்கான கூட்டங்களாக தான் இன்றைய தினம் இடம்பெற போகிறது இல்லையா?
உண்மையிலே தொழிலாளர்களை வாழ்த்தணும், வியர்வை சிந்து வேலை செய்யறவங்களை வாழ்த்தணும். வியர்வை சிந்தாமல் வேலை செய்யறது கூட அதுவும் சிரமமான வேலை தான்.
ம் ஆமா ஆமா ஆமா.
ஒட்டுமொத்தமா அப்படியானவர்களை வாழ்த்த வேண்டிய தினத்தில் இலங்கையை பொறுத்தவரையில கட்சிகள் தங்களுடைய பலத்தை நிரூபிப்பதற்கான தினமாகத்தான் இன்றைய நாளை அடையாளப்படுத்துகின்றன. விடுமுறை நாள் வீட்டில் இருப்பீங்க. மே முதலாம் தேதி உழைப்பாளர்கள் வீட்டில் அந்த உழைப்பாளர்கள் குறிப்பா அந்த நிறைய காலமா வேலை செய்துட்டு ஓய்வு பெற்ற பிறகு வீட்டில் இருப்பாங்களே, அவர்களுக்கு அந்த ஓய்வு பெற்ற பிறகு வீட்டில் இருக்கிறது அப்படின்னு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ம்
நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுடைய அப்பா சொல்லியிருப்பார் சில வேளை.
ஆமா ஆமா ஆமா. ஓ, இல்ல நான் இப்ப கிட்டத்தட்ட இல்லாம அது யார் பேசுற பகுதிக்கு திடீரெண்டு அழைப்பை எடுக்கிறேன் தானே.
ஆ ம்
அப்ப அந்த ஓய்வுல இருக்கிற ஆட்கள்லாம் கதைச்சிருந்தாங்க என்னோட.
அதுதான் வேலை செய்து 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 ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து வேலைக்கு போய் பழகியவர்கள் அந்த அந்த வேலையிலிருந்து ஓய்வு அப்படின்ற ஒன்றை சந்தித்த பிறகு வீட்டில இருந்து படாத பாடுபடுவார்கள்.
ஓ, என்ன எப்படி போகுது பொழுதுபோக்கு அப்படின்னு கேட்டா சொல்ல, என்னத்த கோயிலுக்கு போறது வாரது, சில வேளை சைக்கிள் ஒன்று வச்சிருக்கோம் எடுத்து ஓடுவோம், அவ்வளவுதான், சாப்பிட்டு நித்திர கொள்றது, அப்படிதான் கதைப்பாங்க.
இதுல இதுல சில சில சிலர் சொல்ற சில விஷயங்கள் எங்களுக்கு மனசு கவலையாகவும் இருக்கும். அப்படின்னா என்ன வேலைக்கு போகும்போது இருக்கிற மரியாதை இப்ப இல்ல வீட்டுல, அந்த மாதிரி சில அந்த மாதிரி அனுபவங்கள் இருக்கா இல்லையா?
ம் ஆமா. ஓ,
கேள்விப்பட்டிருக்கிறீங்களா இல்லையா?
ஆமா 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 ஆமா.
ஆஹ் அப்படியும் இருக்கு தானே. ஏன்னா அந்த மாதிரி சில சில தர்ம சங்கடங்களை சந்திக்கிற தொழிலாளர்களும் இருப்பார்கள்.
ம்
முன்னாள் தொழிலாளர்களாக இருப்பார்கள் அவர்கள், இப்ப ரெஸ்ட் எடுக்கிறார்களா இருப்பாங்க. அப்படியும் இருக்கு தானே.
சரி,
நீங்க ரகசியம் ஏதோ கேட்டீங்க, மைக்கு மைக் ஆஃப் பண்ணிட்டு கேட்டார், என்னென்ன விளங்கல எனக்கு.
இப்ப நம்மளுக்கு இப்ப கடந்த சில தினங்களுக்கு முன்பு வரலாறு காணாத ஒரு மின்தடை ஏற்பட்டது ஸ்பெயின்ல.
சரி,
அதனை அண்டிய நாடுகள் பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளையும் மின்சார தடை ஏற்படும். ஆனால் ஸ்பெயின்ல தான் அதிகமாக என்ன சொல்றது இழப்புகள் அதிகமாக நேர்ந்தது என்று சொல்லப்பட்டிருக்குது. இப்ப கிட்டத்தட்ட நம்மட நாட்டு காசு கூட்டி கழிச்சு பார்ப்போம்னு சொன்னா ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல நட்டம் ஏற்பட்டிருந்ததா.
நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா முழுமையாக மின்சார கட்டமைப்பை கொண்டதாக இருக்கிற பல இடங்கள்ல வேலைகள் ஸ்தம்பித்து போயின.
ஓ ஓ முழுக்க நாடே முடங்கி இருந்தது ஸ்பெயின் நாடே.
உம்
அதனால பாருங்களேன், ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ள இவ்வளவு இத்தனை ஆயிரம் என்ன ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல நட்டம் ஏற்பட்டிருக்கான் அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு.
உம் அதான் இன்றைக்கு இப்படியும் சொல்ல இப்படியும் சொல்லலாம், இந்த காலகட்டம் அப்படின்றது, இந்த யுகம் அப்படின்றது இந்த மின்சாரத்தால தான் மனிதனே இயங்கிட்டு இருக்கிறான். மனிதனே சார்ஜ் செய்யற மாதிரி தான்.
உம் ஆமா ஆமா ஆமா.
வீட்டில் நாங்கள் ஒரு ரிமோட் கார் எப்படி சார்ஜ் பண்றோமோ, ரோபோ எப்படி சார்ஜ் பண்றோமோ, அந்த மாதிரி தான் இன்றைக்கு மனிதனுக்கு மின்சாரம் அத்தியாவசியமான ஒன்றாக மாறிட்டுது.
ம்
மின்சாரம் இல்லாட்டி மனிதன் சார்ஜ் இல்லாம போன மாதிரி.
காலையிலே நாங்க நிறைய விஷயங்கள் மின்சாரத்தை பற்றி கதைச்சிருந்தோம். இலங்கையில கூட போகுதான், குறைக்க குறைக்கிறதுக்கு சான்ஸ் இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் கூட்ட போறாங்கன்ற மாதிரி ஒரு கதை அடிபடுது.
உம் ஏற்கனவே மின்சார கட்டணம் அப்படின்றது இலங்கையில் அதிகமாகி தான் இருக்கேன, பல கட்டங்கள் அதிகரிக்கப்பட்டன.
சரி பாப்போம். ம் ஆமா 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 ஆமா.
இப்ப மேலும் மேலும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. ஆனா முன்ன சொல்லப்பட்டதெல்லாம் இப்ப நடக்காம இருக்கேன்றதான் சிலருடைய அதிருப்தி அதிகரித்திருக்கிறது.
ம்
தொழிலாளிகளுக்கு மீண்டும் மீண்டும் சூரியனின் மெய்தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நாள் அப்படின்றது மிக முக்கியமான நாள் தான். என்ன வேலை அப்படின்றது எவ்வளவு முக்கியமான விஷயம்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு வீட்டை பொறுத்தவரையில வேலையை நாங்கள் எப்படி பார்ப்போம்?
ஒவ்வொருத்தரும் வேலை வேலைக்கு போகாம இருந்தா இப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
வீடு வீடு என்ன ஆகும்?
ஒரு வீடு எப்படி இருக்கும், அந்த குடும்பம் எப்படி இருக்கும்?
உம்
ம்
உண்மையான நல்ல தொழிலாளர்கள் இல்லாத, நல்ல உழைப்பாளர்கள் இல்லாத நாடு எப்படி இருக்கும்?
ம் முன்னேறாது.
என்ன முன்னேறாது.
சரி, எனவே
பொதுவாக இந்த வேலையாட்கள், தொழில் வேலை செய்கிற நபர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால் டக்குன்னு ஜப்பானியர்களை உதாரணமாக சொல்வார்கள். எறும்பு மால் மாதிரி.
ஓடி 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 உழைப்பாங்க வேகமாக. அவங்க நடக்கிறதுலையும் சரி, அவங்க எல்லாத்துலேயும் தான் இல்லையா, வேகமாக உயர்ந்து நிற்கிறாங்க.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் எங்க நாட்டிலேயும் தான் நேற்று வியர்வை சேர்ந்து எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கன்னு.
ம் எனவே எல்லாருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவிக்கிறோம்.
ம் சரி.
எல்லா உழைப்பும் எல்லா சிரமங்களும் ஒவ்வொருவரும் படுறது தங்களுடைய தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்தினருக்காகவும். என்ன அதுல மறைமுகமாக நாடு வளப்படும்.
ம் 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 இப்ப கால் ஒன்று போகுது கனடா பிரதமருக்கு, அமெரிக்கா வெள்ளை மாளிகையிலிருந்து போகுது.
அப்படிதானே என்ன? சரி, எங்க? சரி, ஆ
மிஸ்டர் மாக்கானி, நான் டொனால்ட் ட்ரம்ப், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நீங்க வென்றிருக்கிறீங்க, பிரதமர் ஆயிருக்கிறீங்க, எனவே நீங்க வெள்ளை மாளிகைக்கு வர வேணும், பேச்சுவார்த்தைகள் நடக்கும்.
ஓகே. ம் ஆ அழைப்பு கொடுத்துருக்கார், வா
ஓ, அப்ப டொனால்ட் ட்ரம்ப் இப்ப நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார், ஒரு கிழமைக்குள்ள வருவாராம்.
வருவார்.
சு எப்படி?
மற்றது வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட மாகாணியை பார்க்க முடிந்தது. ஒரு டான்ஸ் ஒன்று போட்டாரு.
ம்
ஓ, தன்னுடைய தன்னுடைய தொண்டர் தொண்டர்களோடு சேர்ந்து அழகா ஸ்டைல் அப்படி நடனம் ஆடினார். அந்த வீடியோ வைரல் ஆயிருக்கு. இப்ப மார்க்காணி வெற்றி கொண்டாட்டத்தில் ஆடிய நடனம் அப்படின்னு சொல்லி வைரல் ஆயிட்டு இருக்கு.
பார்த்தீங்களா? ம்.